நாங்கள் எதிர்பார்த்தபடி பசுபதி வெண்ணிலாவை போடுவதற்கு தனது ஆட்களை அனுப்புகின்றான். எப்பவும் இவர்களின் நினைப்பு பலிக்குமா? றாகினியோ தன் தகப்பனுடன் இருக்கையிலேதான் வெண்ணிலாவை கொல்வதற்கு ஆயத்தப்படுத்துகின்றான் அவளின் தந்தை பசுபதி. வெண்ணிலாவில் இரக்கம் வராத றாகினி, றாகினி பசுபதி கூட்டு நிலைக்குமா? பொலிசின் பாதுகாப்பினை நம்பும் மக்கள் எங்களை நம்பாதீங்கள் என்று மீண்டும் மீண்டும் நிரூபிக்கும் பொலிஸ் பிரிவு. குமரனை சோத்தி என்று நினைத்த சமூகம் இந்த அபிப்பிராயத்தில் கங்கா விதிவிலக்கா என்ன? பீறிட்டெழும்பும் குமரனுள் உள்ள வெறிக்குணம். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வெண்ணிலாவை போட்டுத் தள்ள ஆட்களை வைத்தியசாலைக்கு அனுப்பும் பசுபதி. பசுபதியின் தனி இரத்தத்தில் உருவானவள்தானே றாகினி. ஒட்டு கேட்பது தவறு என்று எமக்கான பெரியவர்களும் சொல்வார்கள். அதாவது எவற்றையெல்லாம் ஒட்டு கேட்க வேண்டும், கேட்கக்கூடாது என்றுள்ளதை எமக்கு சொல்லவில்லையே. இங்கு நெவின் ஒட்டு கேட்டது சரியேதான். அதற்காக ஜமுனா சகோதரிகள் கதைத்ததனை ஒட்டு கேட்டது சரியென்று சொல்ல முடியாதே. நெவின் ஒட்டு கேட்டபடியால் தான் குமரனை போட ஆட்களை ஏற்கனவே அனுப்பியுள்ளதாகவும் வெண்ணிலாவை போட நெவின் முன்னால் ஆட்களை அனுப்புவதாகவும் அறியக்கூடியதாக இருந்தது. பசுபதியின் திட்டங்களை ஒட்டுக்கேட்டபடியால் தான் நெவின் உடனே குமரனுக்கும் காவேரிக்கும் சொல்லி அவர்களை அலர்ட் பண்ணக்கூடியதாக இருந்தது. காவேரி தயாரானால் வைத்தியசாலைக்கு போவதற்கு. குமரனோ உசுப்பேற்றப்பட்டான் கங்காவின் ஒரு சொல்லினால். குமரன் என்னதான் நடக்கப் போகின்றது என்று ஒரு கை பார்ப்போம் என்று திடசங்கற்பம் பூண்டு வெறிபிடித்தவனாய் நம்பிராஜனை தேடிச் செல்கின்றான். காவேரி ஒரு கற்பனி. என்ன நினைவுகளோடு வெண்ணிலாவை காப்பாற்றலாம் என்று வைத்தியசாலைக்கு தனியாகச் செல்கின்றாளோ தெரியவில்லை. எதிர்பார்த்தது போல காவேரி தயாராகி அங்கே வைத்தியசாலையினுள், அதுவும் வெண்ணிலாவின் அறையினுள் ஆயத்தமாக இருந்தாள். பசுபதியின் ஆளில் ஒருவன் முகத்தினை மறைத்து கொண்டு வெண்ணிலாவின் அறையினுள் நுழைந்தான். வெண்ணிலாவை கொல்ல வந்தவன் ஒருவிதமான ஆயுதமும் இல்லாமல் அங்கு ஏதாவது மேலதிகமாக தலையணை வைத்திருப்பார்களானே என்று ஒரு கையை ஆட்டிக்கொண்டு வந்தவனில் ஒருவன் உள்ளே நுழைந்தவனாய் ஒரு தலகாணி ஒன்றினை எடுத்து வெண்ணிலாவின் முகத்தின் மேலே வைத்து அமர்த்தி வெண்ணிலாவை கொல்வதற்கு கிட்டப்போகும் போதுதான் தயாராக இருந்த காவேரி அவனை பலமாக தாக்கினாள். தன்னை கூட தன்னுடைய உடல் சுகாதாரத்தினை கூட கவலை கொள்ளாமல் தனக்கு என்ன நடக்குமோ அல்லது தன் வயிற்றில் இருக்கும் சிசுவுக்கு என்ன நடக்குமோ என்று எதனையும் சிந்திக்காமல் வெண்ணிலாவை காப்பாற்ற வேண்டும், அதனால் விஜய் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் காவேரியின் மனதினில் இருந்ததே தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
இவ்வாறு ரிஸ்க் எடுக்கும் காவேரியை பற்றி விளங்கிக் கொள்ள முடியாத, இல்லை இல்லை விளங்க மாட்டேன் என்று இருக்கும் பாட்டி என்ன சொல்லப் போகிறாய் இப்போது காவேரி விஜய்க்காக எடுத்துக்கொண்டிருக்கும் இவ்வளவு பெரிய ரிஸ்கினை பற்றி? மருமகளாக ஒருத்தி வந்தால் அவள் பிரத்தி பெண்ணுக்கு பிறந்தவள் தானே. மாப்பிள்ளை வீட்டிலே அவளை கரைத்து கொட்ட வசனங்களாயில்லை. அப்படியான ஒரு நிலையினை அனுபவித்து வாழ வந்த இந்த பெண்ணுக்கு எப்படி இருக்கும், எவ்வாறு அவள் மனம் துடிக்கும் என்று கூட விளங்காதா மாப்பிள்ளை பக்கத்தாருக்கு? கொஞ்சமில்லை, ரொம்பவாக சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அப்படியான அனுபவங்களை தாண்டி இருப்பீர்கள். சில சமயம் அதனை கண்டும் காணாதது போல இருந்தும் இருப்பீர்கள். வாழ வந்தவளும் ஒரு உயிர்தானே, சிந்தியுங்கள். இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கிறது எமது Healthy Life Hacks Channel ஆகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த கதைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகிறது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்து கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். காவேரி நெவினுடன் சேர்ந்து வெண்ணிலாவை காப்பாற்றுவாளா? பசுபதி நெவினிடம் அகப்பட்டாலும் உண்மையினை கோட்டில் கக்குவானா? வெண்ணிலா பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் விஜயை விட்டு விலகுவாள் என்றுதான் என் ஊகம். பசுபதியின் தில்லுமுள்ளுக்கள் எல்லாம் வெண்ணிலாவுக்கு இனியும் முழங்காமல் இருக்க முடியாது. விஜயின் பாட்டி நச்சரித்ததனால் காவேரியின் சத்தியத்தினை வேண்டாம் என்று வெண்ணிலா சொன்னாலும் காவேரி விஜயின் வீட்டிற்கு போவதற்கு நிச்சயம் சங்கடப்படுவாள், போக மாட்டாள் என்றுதான் நினைக்கின்றேன். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.